வணக்கம். டிஎன்ஏ அஸ்ட்ராலஜியை பற்றி இந்த யூடியூப்பில் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, சனி கர்மாவை பற்றி நம்ம பார்க்கலாம். புனர்பூசம், ஸ்வாதி, அவிட்டம் இது எல்லாமே சனி கர்மா. லக்னத்தில் புதன் இருந்தாலும் சனி கர்மா தான். நீங்கள் கன்னி லக்னம் அப்படின்னாலும் சனி கர்மா தான். சனி கர்மானா என்னென்னா, அவங்க ஃபேமிலியில் ஒரு 2-3 ஜெனரேஷனுக்குள்ளே எடுத்து பார்த்தீங்கன்னா அற்ப ஆயுளில் யாராவது இறந்துருப்பாங்க. யாரோ ஒருத்தர் அவங்க ஃபேமிலியிலே இருந்திருப்பாங்க. அற்ப ஆயுள், கொஞ்சம் வயசுலேயே இறக்குறது, குழந்தை பிறந்து இறக்குறது, குழந்தை பிறந்து கொஞ்ச நாள் கழித்து ஒரு 40 வயசுக்குள்ளே, 30 வயசுக்குள்ளே, 45 வயசுக்குள்ளே இறந்து போகிறது எல்லாமே சனி கர்மா தான். சரிங்களா? சனி கர்மா டச் இல்லாமல் ஒருத்தவங்க 40 வயசு 45 வயசுக்குள்ளே இறந்துருக்க மாட்டாங்க. இப்போ நான் சொன்ன நட்சத்திரத்தை நீங்கள் செக் பண்ணி பார்த்தீங்கனாலே தெரியும், உள்ளே வந்து கொஞ்சம் வயசுலேயே தவறினவங்க வந்து இருப்பாங்க. சரி, இது மட்டும்தான் இருப்பாங்களா? இல்லை, கிடையாது. இந்த 2-3 தலைமுறைக்குள்ளே நீங்கள் நல்லா செக் பண்ணி பார்த்தீங்கன்னா தெரியும். ஒரு லேடியோ ஒரு ஆணோ பொண்ணோ எடுத்துக்கோங்க, தன்னுடைய ஃபேமிலிக்காகவே முழுக்க முழுக்க ஓடி இருப்பாங்க. நாய் மாதிரி வேலை பார்த்துருப்பாங்க. அவங்களுக்குன்னு ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் கூட ஒரு நாளைக்கு ஒதுக்க மாட்டாங்க. புள்ளைக்குட்டிக்கு, வீட்டுக்காரம்மாக்கு, வீட்டுக்காரருக்கு நல்லா இருக்கணும், அவங்க வந்துடுவாங்க, இது இது செய்யணும், அவங்களுக்கு பசிக்கும், இது இது பண்ணணும், அவங்கள சம்பாதிக்கணும், ஃபீஸ் கட்டணும் அப்படின்னு சொல்லி நாய் மாதிரி ஓடிருப்பாங்க. முழுக்க முழுக்க தன்னோட குடும்பத்துக்காகவே வாழ்ந்தவங்க வீட்டில் கூட புனர்பூசம், சுவாதி, அவிட்டம், லக்னத்திலே புதன் இருக்குது அப்படின்னா அது கதையை வேற. இந்த 3 நட்சத்திரத்தை மட்டும் வச்சுக்கோங்க. சரிங்களா? அற்ப ஆயுளில் அந்த குடும்பத்தில் யாராவது ஒருத்தர் தவறி இருப்பாங்க. 45 வயசு, நான் சொல்கிறது 45 வயசுக்குள்ளே. 60 வயசுன்றது தீர்க்காயில எடுத்துக்கலாம் நம்ம. அதை செக் பண்ணி பாருங்கள். ரெண்டாவது, சனிக்கர்மாவில் ஒருத்தர் பிறந்திருந்தாங்க அப்படின்னா, இப்போ கருப்பசாமின்னு ஒரு பேர் இருக்குது, பாண்டின்னு ஒரு பேர் இருக்குது. இந்த வாழ்ந்து கடவுளாக மாறி இருப்பாங்க இல்லையா? இப்போ நம்ம குலதெய்வம் கும்பிட்றது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு காலத்தில் இருந்து வாழ்ந்தவங்க தான். அவங்கள தான் நம்ம குலதெய்வமாக கும்பிட்றோம். சரிங்களா? இப்போ பாண்டின்றது மதுரை பாண்டியை எடுத்துக்கோங்க. அவர் வந்து இருந்து கடவுளானவர் தான். சரிங்களா? அந்த மாதிரி இருந்து மக்களுக்காக கடவுளானவங்க, தான் உயிரை பொருட்படுத்தாமல் மக்களுக்காக உயிரை கொடுத்து கடவுளாக மாறினவங்க. சரிங்களா? அவங்களுடைய பேர் ஒருத்தவங்ககிட்ட இருக்குது அப்படின்னாலே கண்டிப்பாக சனிக்கிழமை வீட்டில் இருக்குன்னு அர்த்தம். பாண்டி, கருப்பசாமி, ஐயனார். ஐயனார்லாம் ஆசி பக்கம் போகும், தொட்டோம்னா பின்னாடி போகும்.
இந்த மாதிரி பேர் இருக்கும். அது போக இவங்க கூட குரு கர்மாவும் கொஞ்சம் கலந்துருக்கும். பாண்டின்றது சனி கர்மா தான், ஆனால் கடவுளோட பேராச்சே கொஞ்சம் குரு கர்மாவும் இருக்கும், கொஞ்சம் லைட்டாக. ஆனால் மெயின் வந்து சனி கர்மா தான். உத்தண்டன் பேர் வச்சுருப்பாங்க. இந்த மாதிரி மக்களுக்காக இருந்து உயிர் நீத்து, அவங்களுக்காக இல்லாமல் மக்களுக்காக உயிர் நீத்து கடவுளாக மாறினவங்க பேரை ஒருத்தவங்க வச்சுருக்காங்கனாலே அவங்க வீட்டில் சனி கர்மா இருக்குன்னு அர்த்தம். இவங்களால் உழைக்க முடியும். சோறு தண்ணி இல்லாமல் 4 நாள் வேலை செஞ்சாலும் வேலை செய்வாங்க. 100 ரூபாய்க்கு உழைச்சிட்டு 30 ரூபா கூலி வாங்கிட்டு வருவாங்க. தான் வேலை செஞ்ச இடத்துல நான் 100 ரூபாய்க்கு வேலை பார்த்தேன், 100 ரூபா கொடுங்கன்னு கேட்க மாட்டாங்க. அப்படி ஆளுங்க இவங்கெல்லாம். கம்பெனியில் இவங்களை வெளியவே அனுப்ப மாட்டாங்க. முதல்ல யார் அனுப்புவா? 100 ரூபாய்க்கு வேலை பார்த்துட்டு 50 ரூபா 30 ரூபா வாங்கிட்டு பேசாமல் அவங்க 10 வருஷமாக அந்த சம்பளம் கொடுத்தாலும் அமைதியாக வாங்கிட்டு வருவாங்க. இந்த நட்சத்திரக்காரங்க பிறந்தவங்களை நீங்கள் கேட்டு பாருங்களேன், பணம் கேட்குறதுக்கு அவ்வளோ யோசிப்பாங்க, உழைச்ச காசை கேட்குறதுக்கு அவ்வளோ யோசிக்கிறாங்க. இவங்களை வச்சு வேலை பார்க்குறவங்க ராஜா மாதிரி வாழ்வாங்க, நல்லா சம்பாதிப்பாங்க. இவங்க வாயை திறந்து கேட்கணும், கேட்டால் தான் கிடைக்கும். கேட்க யோசிச்சுக்கிட்டே இருக்கிறது. அது போக தாழ்வு மனப்பான்மைன்றது இந்த புனர்பூசம், சுவாதி, அவிட்டம், லக்னத்தில் புதன் இருக்கிறது, கன்னி லக்னத்துக்காரங்களுக்கு இருந்துக்கிட்டே தாங்க இருக்கும். நீங்கள் எழுதி கூட வச்சுக்கோங்க, இருந்துக்கிட்டே இருக்கும். தாழ்வு மனப்பான்மை இருக்கும். நம்மளால் முடியுமோ முடியாதோ அப்படின்ற எண்ணமும் இருக்கும். இவங்களால் நிறைய பாரத்தை சுமக்க முடியும். இவங்க ஒரு மாதத்தில் ஒரு வேலை முடிக்கணும் அப்படின்னா 20 நாள் லாத்தலாக இருந்துவிட்டு கடைசி அந்த 5 நாள் 10 நாளில் தான் ஓடி ஓடி வேலையை முடிக்கிறது. அதுவும் இவங்க மேலே உள்ள ஒரு மிஸ்டேக். தூங்குற டயத்துக்கு கரெக்டாக தூங்கணும், வேலை செய்கிற நேரத்துக்கு கரெக்டாக வேலை செய்யணும், சாப்பிட்ற நேரத்துக்கு கரெக்டாக சாப்பிட்ணும். பகலில் தூங்குறது, ராத்திரி முடிக்கிறது. கேட்டால் நைட்டு தூக்கம் வரல அப்படின்னு சொல்லி நம்மகிட்ட விளக்கம் வேற சொல்கிறது நடக்கும். இதெல்லாம் நீங்கள் செக் பண்ணி பார்த்தீங்கன்னா நடக்கும். சோறு தண்ணி இல்லாமல் 3 நாள் வேலை பார்க்க சொன்னால் வேலை பார்ப்பாங்க. ஆனால் ரிமோட் எடுத்து சேனலை மாற்றியான்னா கூட ஒரு சோம்பேறித்தனம் காட்டுறது இவங்க தான். இவங்களால் சோறு தண்ணி இல்லாமல் 3 நாள் வேலை செய்ய முடியும். இவங்க தான் சோம்பேறி, இவங்க தான் பெரிய உழைப்பாளி. இப்போ நீங்கள் உதாரணத்துக்கு காலையில் வேலைக்கு பார்த்தீங்கன்னா விவசாயிங்க போவாங்க. அவங்களுக்கு உடல் உழைப்பு சம்மந்தப்பட்ட அத்தனையுமே சனிக்கர்மாவில் தான் வரும். கொத்தனாராக இருக்கட்டும், ஒரு மூடை தூக்குறவராக இருக்கட்டும், ஒரு லோடு மேனாக இருக்கட்டும், ஒரு பால் வியாபாரியாக இருக்கட்டும், இப்போது வேறு எதில் வெயிட் தூக்குவாங்க, ஒரு ஒரு மார்க்கெட்டிங்கில் வந்து பொருளை பண்டல் பண்டலாக இறக்கி வைப்பாங்க இல்லையா, இல்லை ஃபர்னிச்சர் கடையில் ஃபர்னிச்சர் இறக்கி வைப்பாங்கல்ல, அந்த கூலிக்கு வேலை செய்வாங்க பாருங்கள், அவங்க எல்லாமே சனிகர்மா தான். சரிங்களா? இவங்கெல்லாம் கரெக்டாக நீங்கள் வந்து டயத்துக்கு சாப்பிடுங்க, டயத்துக்கு வேலைக்கு போங்க. முதல்ல 7 மணிக்கு வர சொன்னால் 7 மணிக்கு வரணும். 7 மணிக்கு வர சொன்னால் 10 மணிக்கு போகிறத முதல்ல நிப்பாட்டுங்க. 10 மணிக்கு 2 மணி நேரம் லேட்டாக போகிறது, அரை மணி நேரம் லேட்டாக போகிறது. அவன் 7 மணிக்கு வர சொன்னால் 7:15க்கு போகிறது. இது அவங்களுக்கு நடந்துக்கிட்டே தான் இருக்கும். நீங்கள் செக் பண்ணி பாருங்கள், இதில் நிறைய டீட்டெயில் இருக்கும். அவங்க ஃபேமிலியிலேயே அற்பாயிலும் இருந்திருப்பாங்க, குடும்பத்துக்காக வாழ்ந்தவங்களும் இருந்திருப்பாங்க. டைமிங்கை கரெக்டாக இவங்க யூஸ் பண்ணணும். உழைச்ச காசை உழைச்சிருக்கேன், இவ்வளோ தூரம் நான் வேலை பார்த்துருக்கேன்னு இவங்க எடுத்து சொல்லணும். அவன் சொல்ல மாட்டான், முதலாளியும் சொல்ல மாட்டான், மேலே இருக்க மேலாளரும் சொல்ல மாட்டான், சூப்பர்வைசரும் சொல்ல மாட்டான். நீங்கள் தான் சொல்லணும், சொல்லி வாங்கணும். சரிங்களா? வீடியோ ரொம்ப லாங்காக போகுது. ரொம்ப நன்றி, வணக்கம்.